ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். சீயோன் பர்வதத்தை யாரும் அசைக்க முடியாது, அது உறுதியானது. அதுபோல ஆண்டவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படி இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அசைவு இருக்காது, எப்பொழுதும் உறுதிதான் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். காரணம், அவர்கள் ஆண்டவரை நம்புகிறபடியினாலே. வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்புகிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதம் எண்பத்தி நான்கு பனிரெண்டிலே வாசிக்கிறோம். உம்மை நம்புகிற மனுஷன் பாக்கியவான். யார் ஆண்டவரை நம்புகிறார்களோ அவர்கள் சீயோன் பர்வதத்தை போல் அசையாமல் உறுதியாய் நிற்பது மட்டுமல்ல, அவர்கள் இந்த உலகத்திலே பாக்கியவான்களாகவும் இருக்கிறார்கள். யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் என்று சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஐந்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் மேல ஒரு அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். எப்படி இந்த பர்வதம் அசையாமல் இருக்கிறதோ நம்முடைய நம்பிக்கையும் அசையாமல் இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையும் அசையாமல் இருக்கும். தாவீது தன் சிறு பிராயம் முதலே ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை அவர் வைத்தபடினால் தன் வாழ்க்கை முழுவதும் அவர் ஆசீர்வாதமாகவும் பாக்கியம் உள்ளதாகவும் அவருக்கு இருந்திருக்கிறது. ஒரு இடத்துல அவர் சொல்லும் பொழுது சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்பது பத்திலே அவர் சொல்லும் பொழுது, என் தாயின் முளைப்பாலை நான் உண்கையில் என்னை உன் பேரில் நம்பிக்கையா இருக்க பண்ணினீர் என்று வாசிக்கிறோம். அப்படின்னா சின்ன வயசுல அவர் ஒரு தாய்ப்பால் கொடுக்கிற அந்த ஸ்டேஜில இருந்தே உன் மேலே நம்பிக்கையா இருந்தேன். எவ்வளவு ஒரு அருமையான வசனம். அப்ப எவ்வளவு ஒரு நம்பிக்கை, சின்ன வயசுல இருந்தே ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்தபடினாலே தாவீதை எதிர்த்து சிங்கங்கள் வந்தன, கரடிகள் வந்தன, பொல்லாத கோலியாத்தை அவன் மேற்கொண்டான், சவுல் அவனுடைய சேனைகளோடு கூட வந்தான். யாரும் அவனை அசைக்க முடியவில்லை, யாரும் அவனை தொட முடியவில்லை. காரணம், அவன் கர்த்தர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை, அவர் மேலே வைத்திருந்த உறுதி, சிறு பிராயம் முதல் அவர் மேல் வைத்திருந்த நம்பிக்கையினாலே எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பலன் அவனுக்கு கிடைத்தது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம், இது முதல் என்றென்றைக்கும் இஸ்ரவேல் கர்த்தரை நம்புவதாக. நிறைய வசனங்களை சொல்லிக்கொண்டே போக முடியும். ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு இவ்வளவு ஆசீர்வாதங்கள் ஒருபுறம், ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் எப்பொழுதும் செழித்திருப்பார்கள், எப்பொழுதும் உறுதியாக இருப்பார்கள், ஒரு நாளும் அவளுக்கு அசைவு வராது. அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கும் அதுக்காக அவங்களோட நம்பு நம்புகிற பிள்ளைங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு போராட்டமும் கிடையாது அப்படியெல்லாம் அல்ல. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், தேவைகள் வந்தாலும், பலவீனங்கள் வந்தாலும் அவர்களை அசைக்க முடியாது. அவர்களை அசைக்க முடியாத சீயோன் பர்வதத்தை போல அவர்கள் நிலைத்து நிற்பார்கள். காரணம், அவருடைய நம்பிக்கை எல்லாம் ஆண்டவர் மேல் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் அவர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்து பாருங்கள். நீங்கள் ஒரு நாள் இந்த உலகத்தில் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளவு காற்றடிக்கட்டும், புயல் வரட்டும், உங்களை எதுவும் அசைக்காது. நீங்கள் அவரை நம்பி பாருங்கள். நீங்கள் தான் இந்த உலகத்திலே பாக்கியவான்களாக இருப்பீர்கள். சிறு பிராயம் முதல் உங்கள் பிள்ளைகளை கற்றுக் கொடுங்கள் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கும்படியாக. அவர்களும் ஆண்டவரை நம்பட்டும். நீங்களும் குடும்பமாக ஆண்டவரே நீங்க தான் என் நம்பிக்கை என்று நீங்க சொல்லி பாருங்க. இந்த உலகத்துல உங்களை விட பாக்கியவான்கள் யாருமே இருக்க முடியாது. தாவீதை நாம் மாதிரியாக வைத்துக்கொண்டு சிறு பிராயம் முதல் அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையினாலே வாழ்க்கை முழுவதும் அவனை யாரும் அசைக்க முடியவில்லை. ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வையுங்கள். அசையாத உறுதியான நிலையான ஒரு வாழ்க்கை வாழுவீர்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் நன்றி. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்மேலே நம்பிக்கை வைக்கக்கூடிய கிருபைகளை தாரும். என் வாழ்க்கை அசைந்து கொண்டிருக்கிறதே, காற்றினால் அடிபட்டு அலைகிற அலையை போல ஓடிக்கொண்டிருக்கிறோமே, நிற்கலையே, நிற்க முடியவில்லையே என்று அவர்கள் நினைக்கலாம் ஆண்டவரே. ஆனால் உம்மேல் அவர்கள் நம்பிக்கை வைப்பார்களே ஆனால் அவர்கள் ஒரு நாளும் அசைக்கப்பட முடியாது. அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கை நிச்சயம் வாழ்வார்கள். உம்மேலே அவர்கள் நம்பிக்கை வைப்பார்களே ஆனால் இந்த உலகத்திலே அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஆண்டவரே ஒவ்வொருவரும் உங்க மேல வச்சு உங்களிடத்திலிருந்து கிடைக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தைரியத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.